Welcome to Tamil Astro channel. யாருக்கு இருந்தாரம்? ஒரு தாரத்துடன் வாழ என்ன பரிகாரம்? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இன்னைக்கு பல பேர் திருமணம் ஆகலை அப்படிங்கிறதுக்காக அதுக்காக ஜாதகத்தை பார்க்க சொல்லி ஜோதிடர்களை போய் பார்க்கறது அதிகமாக இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்வதும் அதிகமாக பார்க்க முடியுதுங்க. இப்படி இருக்க சிலருக்கு இருதாரம் அமைப்பும் அப்படிங்கிற நிலையும் அவங்களோட ஜாதகத்தில் இருக்கிறதுண்டு. ஏன் இருதாரம் ஏற்படுது? இருதாரம் ஏற்படாம ஒரு தாரத்தோடையே நீண்ட ஆயுள் வாழ என்ன மாதிரியான பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இருதார அமைப்பு ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் இந்த இரண்டு தாரம் திருமணம் செய்து கொள்ளும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கூற முடியுங்க. எந்த கிரக நிலை இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவருக்கு ஒரு திருமணம் மட்டுமல்லாம மற்றொரு திருமணம் செய்யக்கூடிய நிலைக்கு அதற்கு இருதார யோகம் இல்லைன்னா இருதார தோஷம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடமும் பலவீனமாகி 11ஆம் இடம் வலுத்தால், அதாவது 11ஆம் இடம் வலுத்தால் இரண்டு திருமணம் அப்படின்னும் முதல் காரணமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுதுங்க. இது குறித்து நம்ம விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் 12 கட்டம் இருக்கிறது. இந்த மற்ற காரணங்களும் இருக்கு. ஒவ்வொரு கட்டத்துல என்னென்ன மாதிரியான விஷயம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இதுல லக்ன சுயஸ்தானம் இருக்குங்க. ரெண்டாவது கட்டத்துல குடும்ப தனஸ்தானம் இருக்கும். மூன்றாவதுல இளைய சகோதர தைரியஸ்தானம் இருக்கும். நான்காவது கட்டம் சுக தாயார் ஸ்தானங்க. அஞ்சாவது கட்டம் பூர்வ புண்ணிய ஸ்தானங்க. ஆறாவது கட்டம் நோய் எதிரிகள் ஸ்தானங்க. ஏழாவது கட்டம் மனைவி தொழிலு கூட்டாளி ஸ்தானங்க. எட்டாவது ஆயுள். ஒன்பதாவது பாக்கிய தந்தை ஸ்தானங்க. 10 கர்ம தொழில் ஸ்தானங்க. 11 மூத்த சகோதர லாபஸ்தானங்க. 12 விரய மோட்ச ஸ்தானங்க. ஒவ்வொரு ஸ்தானம் வீடும் நம் வாழ்வில் உள்ள பல்வேறு அம்சங்களை கூறுதுங்க. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பலமற்று இருக்கிறது, ஏழாம் இடம் பலவீனமாக இருக்கிறது, தீய கிரகங்களின் பார்வை இருக்கிறது, அதாவது செவ்வாய் சனி உள்ளிட்ட கிரகங்களின் பார்வை ஏழாம் வீட்டில் இருக்கிறது. அதோட சுக்கிரன் கெட்டு போய் இருந்தா நவாம்சத்தில் சுக்கிரன் பலமில்லாமல் இருந்தாலும் இது போன்ற ஜோதிட காரணங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த இரண்டு திருமணம் நடைபெற மிக முக்கிய காரணமா, அதாவது முதல் திருமணம் விவகாரத்து இல்லைன்னா திருமண முறிவு ஏற்பட முதல் காரணம் நான் என்னும் அகங்காரம், இல்லைன்னா தம்பதியரின் குடும்ப உறுப்பினர் தலையீடாக இருக்கும். அதிலும் அகங்காரம்தான் மேலோங்கி இருக்குங்க. ஒரு சிலருக்கு திருமண முறிவு இயலாமையாக இருக்கும். அதாவது ஆணோட இயலாமை, பொருளீட்டுவதில் இயலாமை, மனக்கட்டுப்பாடு இல்லாம இயலாமை அப்படின்னு பலவற்றை வந்து இதுல அடக்குங்க. இந்த சமயத்துல ஒருத்தருடைய அந்த ஏழரை சனியின் அமைப்பு வந்து பொறுத்து இது மாறும். இந்த ஏழரை சனியின் அமைப்பு எப்படி இருக்கும் இந்த சமயத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியின் முக்கிய பிரச்சனையா இருக்கிறது மன அழுத்தம். சிலர் தனக்கு பதவி உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஆனா அவங்களே ஏழரை சனி நடக்கும்போது மன நிம்மதி இல்லை அப்படின்னு புலம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பதவி உயர்வால் பணிச்சுமை அதிகரித்து மன நிம்மதியற்ற நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இந்த நிலை வந்து ஏற்படலாங்க. இது இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுனால அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்து நல்ல விஷயம் கிடையாது. நமக்கு அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குதுன்னா நல்ல விஷயம் கிடையாது. இது வந்து லைஃபையே பாதிக்கப்படும். அன்றைய தினம் ஒரு நல்ல நிகழ்ச்சியா நிகழ்வா இருக்கலாம். பலரும் பதவி உயர்வு கிடைக்கவில்லையே அப்படின்னு ஏங்கும் போது பதவி உயர்வு தந்து அதுல மன அழுத்தத்தை தரக்கூடியதா சனி பகவான் செயலாற்றுவார். இதனால கணவரோட ஜாதகத்திற்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்குது அப்படின்னா அந்த கடுமையான ஏழரை சனி நடக்கும்போது ஜாதகம் வந்து செயலற்று போயிடுங்க. அப்போ இந்த ஏழரை சனி நடக்கும்போது அதன் வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை நடக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா பொருளாதார பாதிப்பு உள்ளிட்ட பெரிய பாதிப்பு ஏற்படாதுங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவியை அடைய முடியவில்லை அப்படிங்கிறது, இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் பதவி கிடைச்சாலும் அந்த அதிக பணி காரணமாக மன அழுத்தம் ஏற்படுவது, இதை வச்சு நாம் ஏழரை சனியின் வீரியத்தை புரிஞ்சு கொள்ள முடியுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகம் அப்படின்னா தற்போதுள்ள கலியுகத்துல இருதார யோகம் இல்லைன்னா தோஷம் அப்படிங்கிறத தாண்டி பலதாரத்தை மணக்கும் நிலைக்கு சென்றுட்டு இருக்காங்க. 70ல இருந்து 80 ஆண்டுகளுக்கு முன் வரை கூட குழந்தை பருவ திருமணம் அதிகமா இருந்துச்சுங்க. சிறு வயதிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் குழந்தையை திருமணம் செய்து வைத்து விடுவாங்க. அவங்க அப்போதிலிருந்து சேர்ந்து வாழ்வாங்க. அதனால மற்ற பெண்களுடனான தொடர்பு குறைவாகவே அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலத்துல ஒரு ஆண் திருமணம் செய்ய 30 வயது அடைஞ்சிருக்கிறான். இந்த இடைப்பட்ட காலத்துல பல பெண்களோட தொடர்பு ஏற்பட்டு விடுது. அதே போல பெண்ணுக்கும் இதே போல நிலை ஏற்படுது. இதனால இருதார யோகம் அப்படிங்கிறது இந்த திருமணம் ஆவதற்கு முன்பே கெட்டு போய் விடுறாங்க. ஆனா சிலருக்கு அப்படி கிடையாது. அது எப்படி என்பதங்க இப்ப நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னம் எப்படி முக்கியமானதோ அதே போல மூன்றாம் வீடும் முக்கியம். எல்லா பாவத்தின் மூன்றாம் வீடும் முக்கியம். அந்த வீட்டினுடைய தைரியம் வீரியம் எல்லாமே மூன்றாம் பாவத்துல இருக்குங்க. லக்னம் எப்படி இருந்தாலுமே மூணாம் வீடான தைரிய வீரிய ஸ்தானம் முக்கிய பங்கு வகிக்குது. நாம தைரிய வீரியம் அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கும். அதுவே சாதாரணமா சொன்னா திமிருத்தனம்னு சொல்லுவாங்க. ஒருவரோட எவ்வளவு திமிரு இருக்குது அப்படிங்கிறத மூணாம் பாவத்தை வச்சு சொல்லலாங்க. இப்ப திருமணத்தின் போது ஏழாம் வீட்டை பார்ப்பாங்கங்க. அதாவது லக்னத்தின் தைரியம் வீரியம் தான் மூணாம் வீடு. உறவு, காமம், தாம்பத்திய சுகத்தை குறிப்பது அப்படின்னு அனைத்துமே ஏழாம் வீடு. அதனால அந்த வீட்டினுடைய வீரியம் இருக்கும். இதை பொறுத்து சிலருக்கு மற்ற பெண்கள் அல்லது ஆண்களோட தொடர்பு இருக்கலாம். சரிங்க, இப்ப இருதாரம் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு பரிகாரம் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருதார தோஷத்தை போக்க பலரும் வாழை மரத்துக்கு தாலி கட்ட அதை வெட்டுவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. பெண்ணும் வாழை மரமும் ஒன்று என்பதில் தப்பில்லை. பெண்ணும் வாழையும் தன் தலைமுறையை பெருக்கும் தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட வாழையை வெட்டுவதால் அப்போது திருமணம் செய்யும் தம்பதிக்கு வேண்டுமானால் குழந்தை பாக்கியம் கிடைத்தாலும் அவர்களின் சந்ததியின் குழந்தை பேறு கிடைப்பதில் தோஷம் ஏற்படுங்க. இதனால வாழை மரத்தை வெட்டும் பரிகாரத்தை தவிர்த்து சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யறது நல்லதுங்க. அதாவது ஸ்ரீராமர் பட்டாபிஷேக திருவுருவ படத்தை வச்சு தினமுமே வழிபாடு நடத்த இருதார தோஷம் நீங்குங்க. அதே மாதிரி திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு ஆண்டுதோறும் போறதுனால அங்க இருக்கக்கூடிய சிவசக்தி சொரூப படத்தை வாங்கி பூஜிப்பது நல்லதுங்க. திருமலை வெங்கடவன் ஸ்ரீனிவாச பெருமான ஆண்டுதோறும் தரிசிப்பது நன்மை தருங்க.
ஜோதிடர் சொல்றது வந்து எதுக்காகனா, அவங்க கூறிய ஒரு ஆலயத்திற்கு ஒரு முறை போயிட்டு வர தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டதாக பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. நிவர்த்தி ஆகும். ஆனா இது போன்ற கோவில்களுக்கு அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வர்றது நல்லது, நன்மையை தரும். உதாரணமா இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளஹஸ்தி சென்று பரிகாரம் செய்யறதும் குறைந்தது 6 மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பா போய் வரதும் புற்று கோயிலுக்கு வார வாரம் சென்று வருதலும் நன்மையை தருங்க. ராகு கேது தோஷத்திற்கு திருக்காளஹஸ்தி சென்று வந்தாலோ அல்லது காளஹஸ்தி சென்று வந்தாலோ பரிகாரம் ஆகிவிடாது. 6 மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வரணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்று கோயிலுக்கு கூட வார வாரம் போகலாம். இதை தவிர்த்து நடைமுறைக்கு ஒவ்வாத எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து உங்க பணத்தை இழக்க வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சு கொள்றோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.